பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி ஆகிய நானும் டாக்டர் ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கேசையங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பழங்கள் பாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் தேவம் தெய்வம் நிர்மல்பிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாசமும் மாச பழங்கள் பார்த்துக்கிட்டு வரும் அதே போல் வருஷ பழங்கள் பார்த்துக்கிட்டு வரும் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரும் இப்போ அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் இந்த வருஷத்துக்கு பேர் விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க அப்படி ஏற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புரட்டாசி அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவோம் கோவிந்தா மாசம் அப்படிமோ அது என்ன சாமி கோவிந்தா மாசம் அப்படின்னாக்க புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம் நம்மளுடைய சமயத்தில் ஹிந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு சைனம் வைணவம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்குது இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வைணவர்களுக்கு உகந்த மாதம் வைணவர்கள் கும்பிடக்கூடியது எம்பெருமான் நாராயணனை கும்பிடக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க யாருக்கு எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க அதே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பார்த்தாக்கா ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இது எல்லாமே ஏற்கனவே இருப்பாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு அடியேன் அடியேன் அப்படிம்பாங்க யாருக்கு அடியேன் அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுக்கு எம்பெருமான் விஷ்ணுவிற்கு அடியேன் அப்படிம்பாங்க அவங்களை பொறுத்தளவுக்கு விநாயகர் என்ன சொல்லுவாங்க ஆழ்வாரில் ஒருத்தராக தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்களை பொறுத்தளவுக்கு திருமண் இடக்கூடிய நபர்கள் சைவத்தை பொறுத்தளவுக்கு அளவுக்கு வைணவத்தை பொறுத்தளவுக்கு திருமண் இந்த திருமண் அப்படின்றது யாரோடது அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுடைய பாதத்தை இதுவாக இருக்கிறது இந்த திருமன் இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய சம்பிரதாயம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயம் இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் கோவிந்தா மாதம் அப்படிமோ நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு நாராயணன சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமாக நம்புகிறாங்க நம்மளுடைய பொறுத்தளவுக்கு அறியும் மரணம் ஒன்று அப்படின்ற எண்ணத்தில் உள்ளவங்க அதனால நமக்கு பொறுத்தளவுக்கு எல்லா மாதமுமே விசேஷமான அதுவும் பொறுத்த அளவுக்கு நமக்கு இந்த வைணவ மாதமும் நமக்கு விசேஷமான மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு மெடாத்தில் இருக்கீங்களா திருவள்ளிக்கேணி பக்கத்தில் திருப்பதி திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கும்போணம் பக்கத்தில் ஒப்பில்லா அப்பன் உப்புளியப்பன் இதை மாதிரி ஸ்தலங்கள் இருக்குது அதே போல் ஸ்ரீரங்கம் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்கள் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம் ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நாராயணன சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமாக இருக்குமா கண்டிப்பாக வெற்றி மாதமாகவே இருக்கும் சரி சாமி இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகாலய அமாவாசை அது என்ன சாமி மகாலய அமாவாசை சாதா அமாவாசைக்கு மகாலய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திருதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவங்க இந்த மாலைய பக்கத்தில் மாலைய அமாவாசையில் திதி தர்ப்பணங்கள் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியதாக ஐதீகம் அப்போ இந்த மாகாலய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை நம்மளுடைய இந்து பொறுத்த பொறுத்தளவுக்கு பெண்களை வழிபடக்கூடியவங்க நம்மளுடைய பார்த்தோம்னாக்க பாய்கின்ற நதிகளை பார்த்தோம்னாக்க கங்கா காவேரி யமுனா அது மாதிரி எல்லாமே பெண்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நதிகளும் நதிக்கரைகளும் நதி தீர்த்தங்களும் இருக்கு நம்மளுடைய மனித நாகரிகம் வளர்ந்தது எல்லாமே இந்த நதிக்கரையோரம் தான் வளர்ந்துச்சு அப்படின்றது வரலாறு கூறுகின்றது அப்படியே பற்ற வரலாறு கொண்ட நம்ம கொண்டாடக்கூடியது நவராத்திரி உற்சவம் ஒன்போது பெண் தெய்வங்களுக்கும் ஒம்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து அதே போல் ஒவ்வொரு தெய்வம் அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி இந்த நவராத்திரியில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் கொலபம்மை வச்சு வழிபடுவாங்க அதில் தெய்வங்களை வச்சு வழிபடுவாங்க அருகில் உள்ள சுமங்கலி பெண்கள் அருகில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாயங்காலம் அங்கே ஒரு பாட்டு பாட சொல்லி அதுக்கு சுண்டல் விநியோகம் பண்ணக்கூடியவங்க இது ஹிந்து ஒற்றுமைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்றது நவராத்திரின்னு சொல்லலாமா கண்டிப்பாக ஒன்பது ராத்திரியும் நவராத்திரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஷ்டமி அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நம்மளோட இந்து தர்மத்தில் மட்டும்தான் எல்லாத்தையுமே கடவுளும்போம் கல்லையும் கடவுளும்போம் புல்லையும் கடவுளும்போம் தூணையும் கடவுளும்போம் துரும்பையும் கடவுளும்போம் அதே போல் எலியையும் வாகனம் போம் எல்லாரையும் வாகனம் போம் அதே போல் படிக்கக்கூடிய கல்விக்கே அதிபதியான சரஸ்வதிக்கு பூஜை இது மட்டும் கிடையாது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் எழுது பொருளான பேனா பென்சில் ரப்பர் அதை தவிர இராணுவங்களில் பயன்படக்கூடியவங்க விவசாயத்தில் பண்ணக்கூடிய ஏர் கலப்பை இது எல்லாமே அதே போல் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிலேருந்து எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்கா ஒன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அது கருத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி உகந்த கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கௌரி விரதம் அப்போ இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாதம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு சரி இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரும் சற்ற இறக்கொழிய முப்பத்தோரு நாள் இந்த முப்பத்தோரு நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு பார்ப்போம் நம்ம எப்போதுமே மாத பழங்கள் பார்க்கும்போது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இவங்க எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுனம் குரு இருக்காரு இந்த குரு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு அதிசாரம் வாங்குறாருஷன்னா பின்னோக்கி சொல்கிறது அதிசாரம் வாங்கக்கூடியதுனா முன்னோக்கி வர்றது எங்கே வராரு கற்கடகத்துக்கு வராரு கற்கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம வீட்டில் சுக்கர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க அடுத்தது புரட்டாசி முக்சத்துக்கு உகந்தது அப்படின்றது கன்னி அதில் சூரியனும் ஆட்சி உச்சம் திருவோணம் பெற்ற புதனும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் செவ்வாயும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு கூட ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறார் இப்படி ஏற்பட்ட பொசிஷனில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி புதங்கையம்மை துலாத்துக்கு மாறுறாரு புதன் அதுக்கு அடுத்தது எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கடகத்தில் குரு உச்சம் உச்சமடைகிறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சுக்கர பகவான் கன்னிக்கு வர்றார் இதை மாதிரி பொசிஷன் உள்ளதில் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கர பகவான் கன்னிக்கு வராரு கன்னியில் அவர் நீச்சல் நிலையை அடையறாரு அங்க ஏற்கனவே புத பகவான் ஆட்சி உச்சம் மூல பெற்று இருக்கிறாரு கிட்டத்தட்ட இது வந்து நீசபங்க ராஜயோகத்திற்கு சமமானது இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது சரி இந்த புரட்டாசி மாதத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது என்னென்ன கெடுதல் என்ன சாமி மிக பயமுறுத்துறீங்களே ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் வருமோன்னு காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம் நம்ம பார்க்குறது இந்த கோல்சார நிலை மேலே என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போமா கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் கும்பராசி நேயர்கள் இந்த கும்பராசி நேயர்கள் வந்து உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஜென்மச்சனின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இந்த நிலையில் இருக்கிறது அங்கே ராகுவும் சேர்ந்துருக்கார் அதனால் உடல்நிலையில் தொல்லைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு மனநிலையில் தொல்லைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இது இதெல்லாம் இருந்த போதிலும் குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்டே இருந்தார் அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து ஸ்டடி ஆனீங்க இப்போ பழையபடியும் வந்து குரு வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அதிச்சாரம் வாங்கி அவர் வந்து கடகத்துக்கு வந்துடுறார் அப்போ அந்த பார்வை பலம் போயிடுது இதுக்கப்புறமா வந்து இந்த மனநிலையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போது மேலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி அதாவது பத்தாம் இடங்கிறது ஒரு கேந்திரம் அந்த கேந்திரத்தினுடைய அதிபதி வந்து அவர் போய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் ஒன்பதாம் இடங்கிறது திரிகோணஸ்தானம் அந்த திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு கேந்திராதிபத்தியம் பெற்றவர் இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு அதே போல் சனி சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதுக்குடைய திரிகோணாதிபதி அவர் வந்து ஏழாம் இடத்துல வந்து இருக்கார் அப்போது கேந்திரத்தில் இருக்கார் இந்த ம இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பு சிறப்பு ரெண்டாவது எட்டாம் இடத்த அதிபதி புதன் எட்டாம் இடத்துலேயே ஆட்சி பெற்றார் உச்சம் பெறார் மூலத்து திரிகோணம் பெறார் இதெல்லாம் இருக்கிறதுனால அபரிமிதமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு இப்போ இதெல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுனால வருமானங்கள் கூடுதலாக வரும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் ராசியில் இருக்க சனி பகவான் வக்கரகரியில் இருக்க ராகுவோட சேர்க்கை அபரிமிதமான எண்ணங்கள் ஏற்றங்கள் எடுத்த காரியங்களில் வந்து அதீதமான வேகம் இருக்கும் பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது ஏன்னா குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போயிடுறார் சுப கிரகம்னு சொல்லக்கூடிய முழுதும் சுபர்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு அவர் உங்களுடைய ராசி எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தார் இப்போ ஆறாம் இடத்துல போகிறார் புதிய வேலை கிடைக்கும் வேலை மாற்றங்கள் கிடைக்கும் ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதும் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதும் வேலை நிமித்தமாக உங்களுக்கு பொருள் அதிகமாக வரக்கூடிய அதாவது பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் ரெண்டாம் இடத்தையே குரு பார்க்குறார் ஸ்தானத்தை தன காரகனை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சப்தமத்தில் கேது இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நிச்சயமான பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடம் வலுப்பெற்று போவது மறைந்த இடத்திலிருந்து திடீர் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி ஒம்போதுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று அதாவது சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் எடுத்த காரியத்தில் நிச்சயமான வெற்றி இருக்கும் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் அதாவது மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் மூணு பத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் சூரியன் எட்டாம் அதிபதி அதாவது ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருந்து என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார்னு நம்ம ஐயா அதிகர சமாகிட்ட கேட்போம் ஏன்னால் அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதன் சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு மூணாம் இடமான முயற்சி சார்ந்த பார்க்குறார் எப்பொழுதுமே குரு பார்த்த இடம் நல்லபடியாக இருக்கும் சனி பார்த்த இடம் பாழாகக்கூடிய தன்மையும் உண்டு அப்படின்றது நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ முயற்சி ஸ்தானத்தை மூணாம் அதி பார்வையாக சனி பகவான் பார்க்குறார் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் கால தாமதமாகும் ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது தாமதமாகும் ஆனால் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இருந்துக்கிட்டு சதசப்தமத்தில் பார்க்கறதுனால தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய ராசியுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் கணவன் மனைவி ஒற்றுமையில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நியோனியத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் உங்களுடைய தொழில் பாட்டினராக இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பராசி என்பர்கள் யார்கிட்ட பேசினாலும் எச்சரிக்கையாக பேசணும் யார்கிட்ட வாதம் செய்தாலும் எச்சரிக்கையாக வாதம் செய்யணும் ஏன்னா அது உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவுகள் இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு ஸோ பார்த்தோம்னாக்க மொத்தத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மாதம்னு சொல்லலாமா சொல்லலாம் இருந்தாலும் இந்த பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நாட்களில் சந்திராசிரம தினங்கள் என்னென்னக்கு அப்படின்றதையும் அதே போல் கிடைக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் குறையக்கூடிய காரணம் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி குறைந்தாக்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்லுவோம் அந்த சந்திரன்னா மனோகாரகன் அதாவது மனசுக்கு அதிபதி அப்போ அவர் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுக்கு நன்மையாக தெரிகிறதெல்லாம் தீமையாகவும் தீமையாக தெரிகிறதெல்லாம் நன்மையாகவும் மா மாற்றி நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும் அப்போது நல்லதுன்னு நினச்சி செய்வீங்க அது கெடுதலாக போய்டும் அதனால தான் வந்து அந்த சந்திராசிரம தினங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு காரணங்கள் ஒன்று சுபகாரியங்கள் எதுவாவது உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் செய்யணுமா சந்திராசிரம தினங்கள் செய்யக்கூடாது அதே போல் புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா அந்த புதிய முயற்சிகளை அன்னைக்கு செய்ய வேண்டாம் இது ரெண்டையும் தவிர்த்து வேறு நாளாக மாற்றிக்க முடியும் அதே போல் பிரயாணம் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்களுக்கு வந்து அவசியம் போய்த்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கும் அப்போது வந்து அதை வந்து தவிர்க்க முடியாது அந் அதை மாத்திரம் மாற்றி வைக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மாற்றி வைக்க முடியும்னா மாற்றி வச்சுக்கிருங்க அதுதான் நல்லது சாலை சிறந்தது மாற்றி வைக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த நாளில் வந்து கொஞ்சம் பாலோ தயிரோ அந்த போகிற நேரத்துக்கு அருந்திட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது அதனால் கொஞ்சந்தான் குறைவாகும் மாற்றி வச்சுக்க முடிஞ்சால் நல்லது அதையும் இந்த இந்த மூணு காரியங்களையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால இந்த மூணு காரியங்களையும் தவிர்க்கிறது நல்லது இதில் பிரயாணத்தை மாத்திரம் தவிர்க்க முடியாததுனால அது மாதிரி செய்துக்க வேண்டியது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தேதி வந்து வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு மணி பதினாலு நிமிஷத்துக்கு தொடங்கிறது இரு அது கண்டினியூவாக இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அதிகாலை மூணு இருபது வரைக்கும் இருக்குது ஆக இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக அவசியம் மேலும் இந் இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறோம் இன்றைய கிரக நிலை சஞ்சரிக்கிற நிலையை வச்சு தான் நாங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதனெலாம் எங்களுக்கு தெரியாது அப்போது அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி இந்த புரட்டாசி மாத்தையில் வந்து நீங்கள் பெருங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சோரநாத பெருமாள்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறது அந்த பெருமாளுக்கு வந்து இன்னொரு பேர் மாயக்கூத்தர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அப்போ அந்த பெருங்குளம் சோரநாத பெருமாளை போய் சனிக்கிழமை என்னைக்கு போய் வழிபடுங்க அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதை விளக்கி நன்மைகள் செய்யக்கூடியவராக இருப்பார் அதனால் சனிக்கிழமை என்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க சந்தோஷமாக இருக்கலாம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரகே செய்யங்கிறவங்க சொல்லுவாங்க ஐயா கும்பராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஏன்னா சனி ராகுவனுடைய காம்பினேஷன் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் இருக்கும் இடத்தை விட்டு ஷிஃப்ட் பண்ண வேண்டி இருக்கும் அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகும் புதிய வேலை புதிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதுசாக வந்து வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் வந்து பார்த்தீங்களேன்னால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் தொழில் வந்து ப லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி பணவரவு நல்லபடியாக சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தொருள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதம் அதாவது விஸ்வாவுசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் இருந்தாலும் ஏழரை சனி ஜென்ம சனி போயின்னு இருக்கிறதுனால மனக்குழப்பங்களும் ம கொஞ்சம் மன அழுத்தமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்